வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்னைக்கு என்னன்னா, இந்த பிக் பாஸு டிவியில் வருது இல்லை, பிக் பாஸு, அது வந்து இந்த தபா வந்து நான் அவ்வளோவா பார்க்கறதில்ல. என்ன கேட்டாக்கா, நேரத்தோட தூக்க மாத்திரை போட்டால் தான் எனக்கு நேரத்தோட தூக்கம் வரும். இல்லாக்கண்டி லேட்டாக போட்டால் தூக்கமே வராது. அத்தொட்டு நான் என்ன பண்ணுறது, இப்போ சீக்கிரமே தூக்க மாத்திரை போட்டுன்னு சீக்கிரமே தூங்கிடுறது. ஒரு 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுறது. நேற்று வந்து மாத்திரை போட லேட் ஆயிடுச்சா, அதை பார்த்தேன். பார்த்தாக்கா ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை இல்லை, நம்ம அடிக்கடி எல்லாம் அந்த வார்த்தையை பேசுகிறதே இல்லை. எனக்கு வந்து அதுக்கு சரியான, அது தமிழ் வார்த்தையானே எனக்கு முதல்ல டவுட்டு. எனக்கு அதுக்கு சரியான நம்ம பேசுகிற தமிழில் வார்த்தையே தெரியல. என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, அதிகார துஷ்பிரயோகம் ஆன்ற வார்த்தை. இந்த வார்த்தை அதிகாரன்றது கூட தமிழாக தான் இருக்கும். ஆனால் துஷ்பிரயோகம்னு இருக்குது பாருங்க, அது தமிழ் வார்த்தையானே எனக்கு பிடிக்க தெரியல, புரியல. என்னன்னா இதுக்கு வந்து நம்ம அதிகாரத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுன்னு சொல்லலாம். அப்படிதான் சொல்லுவோம்ல. இல்லைன்னா மற்றவங்களுக்காக நம்ம அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தினதுன்னு சொல்லலாம். அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணாருன்னு நம்மளாம் பேசுறது அவ்வளோலாம் பேசுறது கிடையாது. நியூஸில் வரும், எதுலனா பேப்பரில் வரும், எதுலனா வரும் இந்த வார்த்தை. நம்ம வந்து அடிக்கடி அதை யூஸ் பண்ணுறது இல்லை. இது என்னத்துக்கு சொல்கிறோன்னா, ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம வீட்டில் உயிந்து கீழே உயிந்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், பதறி போய் தூக்குவோம். இல்லைன்னா அவங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னா சிரிப்போம். இதே ஒரு 100 பேர் நடமாடுற அந்த பஜாரில் வந்து, பஜாரு அந்த தெருவில் ரோட்டில் வந்து யாருன்னா ஊந்துட்டா எல்லாரும் சிரிப்பாங்களா? சிரிச்சா அது மனுஷத்தன்மையா? மனுஷனுக்கு மனுஷன்னு சொல்லலாமா அவங்கள? இல்லைல்ல. இது என்னன்னா, அந்த நிகழ்ச்சியில் ஒரு பையன், பாவம் ஏழைப்பட்ட பையன் போலக்குது. ஏழைப்பட்ட பையன் கானா பாட்டு பாடுவானோ என்னமோ தெரில. நான் தான் சொல்கிறேனே, ஆரம்பத்துலேருந்தே பார்க்கல இந்த தாட்டின்னுட்டு. இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு அவனுக்கு ஒரு இந்த சூழ்நிலை வந்தது. அது கூட அவங்கெல்லாம் யூஸ் பண்ணனால தான் அதை சொல்கிறதுக்கு வந்தது. என்ன பண்ணா, கானா பாட்டு பாடுற பையனாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான், என்னன்னு தெரில. விடாத அத்தனை நிகழ்ச்சியில் பார்த்தவங்களா இருந்தால் சொல்லுங்க. அந்த பையன் இந்த வார்த்தையை சொல்ல வரல. வராத என்ன பண்ணா, துஸ் துஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலிக்கா துஷ்பிரயோகம் அப்படின்னு சொன்னான். இத்த சொல்லலைன்னா என்ன கேட்குறேன். எல்லாரும் எதுக்கோ சொன்னாங்க ஒரு ரெண்டு பேர், அதனால வந்து அவனும் அதை சொல்ல வேண்டியதாச்சு. அவனுக்கு வரல. துஸ் எல்லாரும் யூஸ் பண்ணாத வார்த்தை அது. அடிக்கடி நாம் அதை யூஸ் பண்ணுறதில்ல. அந்த வார்த்தை எனக்கே வராது, உங்களுக்கும் வராதுன்னு யாருக்காவது வராதுன்னு வைங்களேன். அவன் பாவம் அவனுக்கு வரல. துஸ் துஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலிக்கா துஷ்பிரயோகம்னு சொன்னான். இதுக்கு இந்த பார்க்கறதுக்கு வராங்கல்ல உட்காந்து, அவங்க எல்லாம் ஒரே கைத்தட்டி சிரிச்சாங்கம்மா. இது அந்த பையனுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும் சொல்கிறேன். எல்லாரும் கரெக்டாக தமிழ் பேசிடுறீங்களா? ஏம்மா தப்பு என்ன, நிறைய ஆன்றதுக்கு நெறியன்றீங்க, அப்பாலைக்கா கிடைக்கும்ன்றத கடிக்கும்ன்றீங்க. மெய்யாலுமே தான் கிடைக்காது அப்படின்னா கடிக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. மெய்யாலுமே நான் ஒரு அரிசி எதுலேருந்து வருதுன்னு கேட்டால் அம்மா சம்பாதிக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு எம்பிஏ படிச்சோன்னு சொல்கிறாங்க, எம்பாத படிச்சோன்னு சொல்கிறாங்க. ஆனாக்கா ஒரு அரிசி எதுலேருந்து வருதுன்னு கேட்டால் தெரியல. என்ன அவங்க நேற்று எனக்கே அவ்வளோ வேதனையாக இருந்தது அந்த பையனை பார்க்க சொல்ல. யாருமே அடிக்கடி யூஸ் பண்ணாத வார்த்தையை சொல்லி அவனை அத்தை சொல்ல போய் வராத உடனே அந்த பார்வையாளராக வந்துருக்குறாங்க பாருங்க, எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சாங்க. இது ரொம்ப தப்பு, அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி அந்த பையனுக்கு எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது கரெக்டா தப்பா நீங்களே சொல்லுங்க. அதை பார்த்து நான் என்னை திருத்திக்கிறேன். வரட்டா?